அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூ வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், தோழர்களை எப்படி கண்ணியப்படுத்தினார்கள், அவர்களுக்கான அன்பை எப்படி வெளிப்படுத்தினார்கள், அவர்களுக்குரிய அந்தஸ்துகளை எப்படியெல்லாம் கொடுத்தார்கள் என்பதை பற்றிய செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட மக்களிடத்தில் பல்வேறு விதமாக நடந்து கொண்டார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய தோழர்களிடத்தில் நடந்து கொண்ட விதங்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மனிதர் என்கிறதுனால் மற்றவர்கள் தான் அவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும், அவர்கள் மீது மதிப்பளிக்க வேண்டும், அவர்களுக்கு கண்ணியத்தை வழங்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எப்படி மற்றவர்கள் மதிப்பளிக்கிறார்களோ, கண்ணியம் கொடுக்கிறார்களோ, நேசிக்கிறார்களோ, அதே போன்று அவர்களிடத்திலும் அதுபோன்று நடந்து கொள்ளக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்பதை பார்க்க. பொதுவாக இப்படி யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, சிறந்த ஒரு ஆளுமையாக இருந்தாலும் சரி, அவர்கள் மற்றவரிடமிருந்து நேசத்தை பெற்றுக்கொள்வார்கள், மற்றவரிடமிருந்து மதிப்பை பெற்றுக்கொள்வார்கள், மற்றவரிடமிருந்து கண்ணியத்தை வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் அதே போன்று அவரிடத்தில் திரும்ப அவர்களுக்கு செலுத்துவார்களா என்று கேட்டால் அதை எதிர்பார்க்க முடியாது. என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருவாரியாக தலைவர்களாக இருந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் தலைவருக்கு கீழ் இருந்து கொண்டிருக்கிறவர்களுக்குமான தொடர்பிலேயே மிகப்பெரிய இடைவெளி இருக்கும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்கவில்லை என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்ற மிக மகத்தான ஒரு பாடம். இந்த பாடத்தை கற்கிற நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றுதான் நாமும் என்ன செய்யணும், நம்முடைய நட்புகளிடத்தில் நம்முடைய தோழர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை போரில் இருந்து கொண்டிருக்கிறார். போர்க்களத்தில் இருந்து கொண்டிருக்கிற போது உஹது போர்க்களம், அந்த போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க, இர்மி ஃபிதாக்க அபி வ உம்மி சொன்னாங்க, நீங்கள் அந்த போரிலே அம்புகளை எறிந்து கொண்டிருங்கள், அல்லாஹ் என்னுடைய தாயையும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாக்கட்டும் என்று சொல்கிறார். என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் என்ன செய்யுங்க, எரிந்து கொண்டிருங்கள், அம்புகளை எரிந்து கொண்டிருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்புகளை எடுத்து அவருடைய கையில் கொடுத்து கொண்டு அவர்களை உற்சாகமூட்டக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறார். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறு பிரித்து காட்டுவதற்காக நடக்கக்கூடிய இந்த போரில், போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவப்படுத்தி இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்களுக்கும் தங்களுக்குமான உறவுகளை பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். பொதுவாக இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இது அரபுகள் சாதாரணமாக பயன்படுத்துவார்கள். அவருடைய பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஃபிதாக்க அபி வ உம்மி என்று சொன்னால் என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொன்னால் அவர்களை என்ன செய்றாங்க, தன்னுடைய தாயின் தந்தையின் எந்த அளவிற்கு நம்ம கண்ணியப்படுத்துகிறோமோ நேசிக்கிறோமோ அப்படி உள்ளவங்க உங்களுக்கு என்ன செய்யட்டும், உங்களுக்கு சொந்தமானவர்களாக நீங்கள் உங்களிடத்தில் மதிக்கத்தக்கவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பொதுவாக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் கீழே இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள். தலைவரிடத்தில் தொண்டர்கள் சொல்வார்கள், அதே போன்று அறிஞர்களிடத்தில் மாணவர்கள் சொல்வார்கள், பெற்றோரிடத்தில் பிள்ளைகள் சொல்வார்கள். இப்படி இந்த வார்த்தையை என்ன செய்வாங்க, உயர்ந்தவரிடத்தில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களில் ஒருவரிடத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து பல சஹாபாக்கள் ஃபிதாக்க யா ரசூலுல்லாஹ், ஃபிதாக்க அபி உம்மி என்று சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று என்ன செய்வாங்க. பல்வேறு நேரங்களில் அவரிடத்தில் கேள்விகள் கேட்க வருகிற போது, ஆலோசனை பெறுகிற வருகிற போது, சட்டங்களை தெரிந்து கொள்ள வருகிற போது, இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்ன செய்வாங்க, மக்கள் இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெகு சொற்பமான இடங்களில் வெகு சில நபரிடத்தில் மட்டும்தான் என்ன செய்றாங்க, இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தி நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இவ்வளவுதான் உச்சத்தில் உயரத்தில் இருந்தாலும் கூட சராசரி மனிதனாக மற்ற தம்முடைய தோழர்களிடத்தில் அவர்களுக்கான கண்ணியத்தை, மரியாதையை, மதிப்பை கொடுத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை நேசிக்க வேண்டிய விதத்தில் நேசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமைகளை வழங்கி வாழ்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வந்த ஒரு பண்பு. எப்படி எல்லா விதமான உயர்ந்த பண்புகளுக்கும் சொந்தக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கிற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலும் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தூதரைத்தான் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நம்முடைய வழிகாட்டியாக நாம் ஏற்றிருக்கிறோம். இந்த வழிகாட்டியை பின்பற்றுகிற நாம் நம்முடைய நட்புகளிடத்தில், நம்முடைய தோழர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நம்மையே எல்லோரும் மதிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நேசிக்கிறோம். நம்முடைய உறவுகளிலே, நம்முடைய நட்புகளிலே சிக்கல் வருவதற்கான காரணம் என்ன சொன்னால், நம்மை எல்லோரும் நேசிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் நாம் யாரையும் என்ன செய்ய மாட்டோம், நேசிக்க மாட்டோம். நம்மை எல்லோரும் மதிக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோம், நாம் யாரையும் மதிக்க மாட்டோம். இப்படித்தான் பல நட்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்புக்கு ஒரு இலக்கணம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களையே நாம் சொல்லி காட்டலாம். அப்படித்தான் அவருடைய அந்த உறவு இருந்திருக்கிறது. அதனால தான் சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உளமாற உயிராக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நேசித்திருக்கிறார்கள். எனவே இந்த பண்பை அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கற்றுக்கொள்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இதை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.